ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. இன்றைக்கு திருப்பாவையின் 30ஆம் பாசுரம். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்துச் சேழையார் சென்றிறைஞ்சி அங்கப்பறை கொண்டவாற்றை அணிப்புதுவை பைங்கமலத் தந்தெரியல் பட்டர் பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கிப் பரிசுரைப்பார் ஈவிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்றின்புருவரெம்பாவாய். அன்று அந்த வங்கக்கடல் கடைந்த மாதவன் கேசவன் அவனை சென்று நாம் சேவிக்கிறோம் இல்லையா? அப்பேற்பட்ட பெருமானை சேவிப்பது மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்துச் சேழையார் சென்றிறைஞ்சி அங்க பறை கொண்டவாற்றை அவனிடமிருந்து பறை கொண்ட அந்த விஷயத்தை பைங்கமலத் தந்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன, பட்டர்பிரானுடைய மகளான கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை. இது சங்கத்தமிழ், சங்கம் வளர்த்த தமிழ், அந்த தமிழ் சொல்ல சூடப்பட்ட ஒரு மாலை. சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பார் ஈவிரண்டு மால் வரைதோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர். இந்த 30 பாசுரங்களையும் பாடி இறைவனை துதித்து அவனை அடைபவர்கள், அவனை சரணடைபவர்கள் அவன் அருளாலே எங்கும் திருவருள் பெற்று இன்பமாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்கிறான். இங்கே பட்டர்பிரான் கோதை என்று பெரியாழ்வாரையும் குறிப்பிடுகிறார். இந்த பாடலுடைய பலஸ்துதியாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் திருப்பாவை என்ற பலஸ்துதி. அப்பேற்பட்ட ஆண்டாள் சொல்வது என்ன? எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர். பகவானை அடைந்தவர்கள் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர். யார் அவர்கள் பகவானை அடைந்தவர்கள்? இந்த 30 பாடல்களையும் பாடி, பாடி என்றால் வெறும்ன பாடின்னு அர்த்தம் கிடையாது. இதில் இருக்கிற அர்த்தங்களை புரிந்து கொண்டு இதன்படி நடந்து பகவானையே நினைத்து பகவானை சரணடைவது. அப்பேற்பட்டவர்கள் திருமாலின் அருளால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் அப்படின்னு.
இதுதான் எல்லாருக்கும் வேணும். இதை பகவத்கீதையிலையும் ரொம்ப அழகாக 18வது அத்தியாயத்தில் 78வது ஸ்லோகம், எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணோ எத்திர பார்த்தோ தனுத்தரக தத்ர ஸ்ரீர் விஜயோபூதிர் துருவாநீதிர் மதிர்மம. திருப்பாவையுடைய கடைசி பாசுரத்துக்கு ஒத்தா போல இருக்கிறது பகவத்கீதையுடைய கடைசி ஸ்லோகம். எங்க யோகேஸ்வரன் ஆகிய கிருஷ்ணர் இருக்கிறானோ, எங்க தனுர்தர உயர்ந்த வில்லாளியான அர்ஜுனன் இருக்கிறானோ, அதாவது எல்லா யோகத்தின் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கிறாரோ, எங்கெல்லாம் உயர்ந்த வில்லாளியான அர்ஜுனன் இருக்கிறாரோ. உயர்ந்த வில்லாளியான அர்ஜுனன் சொல்றப்போ அந்த வில்ல கீழே போட்டுட்டு என்னால் போர் புரிய முடியாதுன்னு சொன்ன அர்ஜுனன் அல்ல. பகவத்கீதையை கேட்டு நம் கடமையை செய்ய வேண்டும் என்று வில்லை உயர்த்தி பிடித்து தன்னுடைய கடமையை செய்ய முன் வந்த அர்ஜுனன். அதனால்தான் எத்திர பார்த்தோ தனுத்தரக அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த வில்லை ஏந்தியவனான அர்ஜுனன் இருக்கிறப்போ எங்க அப்பேற்பட்ட அர்ஜுனன் இருக்கானோ, எங்க இந்த யோகேஸ்வர கிருஷ்ணன் இருக்கானோ அந்த இடத்துல என்னெல்லாம் இருக்கும்? தத்ர ஸ்ரீ, தத்ர ஸ்ரீர், ஸ்ரீர்னா ஸ்ரீ, தத்ர ஸ்ரீ விஜயோ, விஜயோனா வெற்றி, ஸ்ரீனா செல்வம், விஜயோனா வெற்றி, பூதிஹின செழிப்பு, துருவா நீதிர் வழுவாத நீதி, மதிமமக அப்படின்றது என் கருத்து அப்படின்னு சொல்லி பகவத்கீதையுடைய ஸ்லோகம் முடிவடைகிறது. எங்கே தனுத்தரனான பார்த்தன் இருக்கிறானோ அப்படின்றதுடைய பொருள் என்னன்னா, நம் ஆயர்பாடி பெண்கள் இத்தனை நாட்கள் நோன்பிருந்து பகவானை நினைத்து பகவான்கிட்ட நாம் எப்படி இருக்கணுன்றதையும் புரிந்து கொண்டு, எல்லாவற்றையும் அவரிடமே சரணடைய வேண்டும் என்பதையும் புரிந்து கொண்டு, அந்த சரணாகதியை செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆயர்பாடி பெண்கள் தனுர்தரனான அர்ஜுனனை போன்றவர்கள். அவர்கள் வந்து சேர்ந்த இடம் ஸ்ரீகிருஷ்ணர். அப்பேற்பட்ட ஆயர்பாடி பெண்கள் அந்த ஸ்ரீகிருஷ்ணனை அடையும் பொழுது அங்கே இந்த ஸ்லோகத்தில் சொல்வது போல தத்ர ஸ்ரீர் விஜயோ பூதி துருவாநீதி எல்லாமே இருக்கிறது. அங்கே செல்வம் இருக்கிறது, வெற்றி இருக்கிறது, செழிப்பு இருக்கிறது, முடிவற்ற நீதி இருக்கிறது. அதைத்தான் ஆண்டாள் என்ன சொல்கிறாள்? எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவ அப்படின்னு சொல்லியிருக்கான். அதனால திருப்பாவை எனப்படும் இந்த பாசுரங்களின் அர்த்தத்தை அழகாக புரிந்து கொண்டு நாம் படித்து பாராயணம் செய்து பகவானிடம் சரணடையும் பொழுது நமக்கு கண்டிப்பாக செழிப்பு கிட்டும், வெற்றி கிட்டும், செல்வம் கிட்டும், நீதி நிலைத்து நிற்கும்.
இத்துடன் திருப்பாவையுடைய 30வது பாசுரம் முடிகிறது. கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமோர், சோதி மணிமாடம் தோன்றுமோர், நீதியால் நல்ல பத்தர் வாழுமோர், நான்மறைகளோதுமோர் வில்லிபுத்தூர் வேதக்கோனூர், பாதகங்கள் தீர்க்கும் பரமன் அடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ், ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. திருவாடிப்பூரத்து ஜகத்துதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே, பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே, 143 உரைத்தாள் வாழியே, உயர் அரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே, மறுவாரும் திருமல்லி வளநாடு வாழியே, வண் புதுவை நகர் கோதை மலர்பதங்கள் வாழியே. ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம்.